பட்டலந்தை அறிக்கை வெளிவந்து கண்கண்ட சாட்சியங்கள் தமது நேர்காணல் ஊடாக தமது நியாயத்தை வெளிக்கொணர்ந்து வருகின்றனர். கடந்த பதிவில் பட்டலந்தை வதை முகாமில் ஆயுத களஞ்சிய சாலை பொறுப்பதிகாரியாக இருந்த ஓய்வு பெற்ற போலீஸ் பரிசோதகர் ஏ.பி. கருணாரட்னவின் நேர்காணல் தமிழ் மொழியாக்கமாக பதிவு செய்யப்பட்டது. அந்த பதிவில் அவர் களஞ்சிய சாலையில் இருக்கும் பொழுது தான் கண்ட மிக திறமையான சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சி தொடர்பில் மிகவும் கவலையான பதிவை வழங்கியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக பிரபல சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சி தொடர்பில் 178 பக்கங்கள் கொண்ட ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையில் 6 பக்கங்களில் இவர் காணாமல் போனது, இவருக்கு நடந்த சித்திரவதை என்பன எழுத்து மூல ஆதாரத்துடன் வெளிவந்துள்ளது. சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சிக்கு என்ன நடந்தது? ஆணைக்குழு அறிக்கையின் பிரகாரம் உள்ளடக்கப்பட்ட விடயங்கள் என்ன என்று பார்த்தால், மனிதர்களை வதை செய்யும் மிருகங்களை ஒத்த மனிதாபிமானமற்ற மனித விலங்குகளின் உச்சக்கட்ட வதைகள் வெளிவந்துள்ளன. சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சி காணாமல் போனதை அடுத்து அவரது சிரேஷ்ட சட்டத்தரணியான ரஞ்சித் அபயசூரிய உள்ளிட்ட குழுவினர் அவரை தேட முற்பட்டனர். இதன் ஒரு அங்கமாக தங்காலை போலீஸ் அத்தியட்சகர் கரவிட்டகே தர்மதாச காணாமல் போன சட்டத்தரணி தங்காலை போலீசில் இருப்பதாக குறிப்பிட்டார். அன்றைய போலீஸ் மா அதிபர் ஏனஸ் பெரேரா ஆணைக்குழுவுக்கு வழங்கிய சாட்சியத்தின் அடிப்படையில் 1988ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 31ஆம் திகதி மதியம் 12 மணிக்கு அன்றைய அமைச்சரான ரணில் விக்ரமசிங்க தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சந்தேக நபரை கொழும்புக்கு அழைத்து களனியில் உள்ள வதை முகாமுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுங்கள் என்றார். இதற்கிணங்க அவரை பட்டலந்த வீட்டு தொகுதியில் தங்கியிருந்த போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸிடம் ஒப்படைக்குமாறும் உத்தரவிட்டிருந்தார். இதற்கமைய சட்டத்தரணி ஒப்படைக்கப்பட்டார். இதையடுத்து இவர் இங்கிருந்து சப்புகஸ்கந்த போலீஸ் நிலையத்துக்கு மாற்றப்பட்டமையும் அவ்வறிக்கையில் கட்டம் போட்டு காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட சட்டத்தரணி லியனாராச்சி 1988ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 2ஆம் திகதி இரவு 11 மணிக்கு தேசிய வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். நள்ளிரவு 12:55 மணிக்கு அவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சட்டத்தரணியின் பிரேத பரிசோதனை கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி டாக்டர் LBD Alwis தலைமையில் நடைபெற்றது. இதன்போது கூர்மையற்ற ஆயுதங்களை கொண்டு நடத்தப்பட்ட தாக்குதலில் தோல் மற்றும் எலும்புகளில் ஏற்பட்ட உட்காயங்களாலும் அதிக இரத்த போக்கினாலும் மரணம் சம்பவித்ததாகவும், அவரது இடது பக்கத்தில் பெரிய காயமும் வலது தோள்பட்டையில் ஒருவர் மேலிருந்து பாய்ந்து தாக்கிய பாதணி அடையாளமும் இருந்துள்ளது.
மரணத்துக்கு முன்பு 207 வெளிப்புற காயங்கள் ஏற்பட்டதாகவும் பிரேத பரிசோதனை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் அன்று அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க ஏன் தலையிட்டார் என்பதும் அவரை ஏன் கொழும்புக்கு அழைத்து வந்து வதை முகாமில் ஒப்படைக்குமாறு ஏன் கூறினார் என்றும் சந்தேகம் அளிக்கிறது. சந்தேக நபரான சட்டத்தரணி லியனராட்சியை வதை முகாமில் ஒப்படைக்கும்படி கூறியமை தெளிவான விடயம். ஆனால் இவ்வாறு செய்யுமாறு தாம் ஒருபோதும் பொலிஸ் மா அதிபருக்கு தொலைபேசியில் கூறவில்லை என்று அன்று ஆணைக்குழுவில் ரணில் விக்ரமசிங்க சாட்சியம் அளித்திருந்தார். அதேபோல் பொலிஸ் மா அதிபர் தன்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு லியனாராட்சியை தங்காலையிலிருந்து கொழும்புக்கு மாற்றுவதற்கு அவர்கள் மேற்கொண்ட தீர்மானத்தை தமக்கு அறிவித்ததாகவும் லியனாராட்சியை தடுத்து வைப்பதற்காக சப்புவஸ்கந்தவுக்கு மாற்றுவதில் ஆட்சேபனை உள்ளதா என தம்மிடம் அவர் வினவியதாகவும் அதற்கு தாம் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என்றும் ரணில் விக்ரமசிங்க அன்று ஆணைக்குழுவில் சாட்சியம் அளித்திருந்தார். ஆனால் இந்த ரணில் விக்ரமசிங்கவின் கருத்தை முற்றாக நிராகரிப்பதாகவே ஆணைக்குழு அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. மனித உரிமை செயற்பாட்டாளரும் சட்டத்தரணியும் அரசியல் ஆதரவாளருமான லியனாராட்சி 87, 88 மற்றும் 89ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக சட்டத்தரணியாக தன் பணியை திறம்படச் செய்த ஒரு கல்விமான். சட்டத்தை நேசித்தவர். தன் பணியை முடித்துக்கொண்டு நீதிமன்ற கட்டடத்தை தாண்டிய பொழுது சிவில் உடையில் வந்த போலீசார் மனித உரிமை மீறல் வழக்கொன்றுக்கு ஆஜராகுமாறு பணித்தே இவரை கடத்தி சென்றனர். பின் சித்திரவதைகளின் உச்சத்தில் மரணித்தவரின் உடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்ட பொழுது கண்கள் இருந்த இடம் ஏதோ ஒரு பொருளால் நிரப்பப்பட்டதாக கண்கண்ட சாட்சிகள் தெரிவித்திருந்தன. பாதிக்கப்பட்டவர்கள் கடவுளாக பார்க்கும் சட்டத்தரணிக்கு ஏற்பட்ட பாதிப்பை இன்று ஆணைக்குழு அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. ஆனால் கிடப்பில் இருந்த அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு ஏப்ரல் மாதம் விவாதத்திற்கான நாளும் குறிப்பிடப்பட்டு விட்டது. விவாதங்கள் நடைபெற்றவுடன் உள்ளூராட்சி தேர்தலும் நடைபெறப் போகிறது. அறிக்கையின் தாக்கம் தேர்தலில் உணரப்படுமா அல்லது தேர்தல் முடிந்ததும் அறிக்கையும் மூடப்படுமா தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த பதிவில் கொலை செய்யப்படுவதற்கு முதல் நாள் அவர்களை படம் பிடிக்கும் முன்னாள் இராணுவ அதிகாரி இந்திரானந்த டி சில்வாவின் வாக்குமூலம் பதியப்படும்.